சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். முக்தி பாதையின் ஆறாம் பாகத்தில் நாம் இப்போ இருக்கோம். பிரம்ம ஞானத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரம்ம ஞானம்னா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு வருட காலம் விபூதி தீட்சை எடுத்து கடந்து வந்துட்டீங்க, பிராணாயாமத்துலேயும் வந்து கடந்து வந்துட்டீங்க. பிறகு நீங்கள் எதை பாடமாக எடுத்து படிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் தேர்வு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு நான் முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் முக்தி பாதையை எடுக்க போகிறீங்களா, மாந்திரீகம், தாந்திரீகம், யந்திரீகம், இதில் எந்த பாட நூல்களை எடுத்து நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கேள்வியாக வச்சுருக்கேன். இப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து பேஸ், இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நீங்கள் பஞ்ச கோஷங்களையும் தச வாயுக்களையும் சுத்தம் பண்ணி ஏற்கனவே அந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்து வந்திருக்கிறீங்க. இப்போ இந்த பிரம்ம ஞானத்தை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க, சப்ஜெக்டுக்குள்ளே வர போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு தாந்திரிக பயிற்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. தாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய பித்ருக்களுக்கும் மூதாதையர்களுக்கும் நீங்கள் வச்சிருக்கிற அந்த பித்ரு கடன் அப்படிங்கிறத நீங்கள் அடைக்கணும். அதாவது தர்ப்பணம், சிரார்த்தம் இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இருபத்தோரு தலைமுறைக்கும் நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் காருண்ய தர்ப்பணமும் நீங்கள் கொடுக்கணும். இந்த காருண்ய தர்ப்பணம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழ்நாளில் வாழ்ந்துட்டு இருந்த காலம் வரைக்கும் இல்லை உங்களுடைய முன் பிறவியிலையும் சரி, நீங்கள் எத்தனோ மாமிச உணவுகளை வந்து சாப்பிட்ருப்பீங்க. அப்படி மாமிச உணவுகளை சாப்பிடும் பொழுது ஒரு உயிரை வந்து கொன்று தான் அதை வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற அந்த பாவம் அந்த உயிரினங்களுக்கு உண்டான ஆத்ம சாந்திக்கு கொடுக்கறது தான் இந்த காருண்ய தர்ப்பணம். இதை நீங்கள் பண்ணும்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்நாளில் எத்தனை உயிர்கொலைகளை கொண்டு எத்தனை மாமிச உணவுகளை சாப்பிட்டீங்களோ அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் நீங்கள் முக்தி கொடுக்கறதாக அர்த்தம். ஃபுல்லாக எல்லா விதமான கர்மாக்களையும் வந்து கிளன்ஸ் பண்ணி சுத்தமாக எடுத்தாகணும். இதுதான் வந்து ரூட்டு. இப்படி நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய உயிர்காற்றில் இருக்கக்கூடிய டம்பங்களை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும். அதாவது பிராணாயாமம், அதாவது உயிர்காற்று பார்த்திங்கன்னா உயிர் வந்து ஒரு குடுவையில் அடைக்கப்பட்டு இருக்கும். இந்த உயிர் காற்று அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா உயிர் அப்படின்னு ஆத்மா, பரமாத்மா, ஜீவாத்மா இப்படியெல்லாம் கூட நம்ம நீங்கள் எது எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அடைக்கப்பட்டிருக்கிற அந்த குடுவையின் மேலே ஒரு தூசு, அந்த தூசுக்களை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு சிம்பிள் ப்ராசஸ் வந்து சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நிறைய வந்து சொல்ல முடியாது, தப்பாக செஞ்சாங்கன்னாலும் பிரச்சனையாக போயிடும். அதனால் மூதண்ட கஷாயம்னு ஒன்று இருக்குது. இந்த மூதண்ட கஷாயத்தை நீங்கள் தயார் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மூணு நாள் குடிக்கணும் டெய்லி.
காலையில் காலையில் அப்படி குடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுடைய சுவாசத்தில் அந்த மாற்றத்தை உங்களால் உணர முடியும். அற்புதமான ஒரு மாற்றம் வந்து உங்களுடைய உடலில் ஏற்படுறது. உடல் வந்து ஒரு பஞ்சு மாதிரி உங்களுக்கு லேசாகிறத உங்களால் உணர முடியும். உடலே உங்களுக்கு வெயிட்டே இருக்காது. அந்த மாதிரி ஒரு வெயிட்லெஸ்ஸாக ஒரு ஒரு நல்ல ஒரு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அதில் அந்த டம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தூசுக்கள் வந்து வெளியாகும். இந்த மூதண்ட கஷாயம் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும்னா, ஒன்றும் இல்லை, தர்பை புல், அருகம்புல் இது ரெண்டும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கொஞ்சம் மிளகு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அந்த ஒரு லிட்டர் தண்ணி ஒரு இரநூறு கிராம் தண்ணியாக வர்ற அளவுக்கு நல்லா வத்துனதுக்கு பிறகு வடிகட்டி கொஞ்சம் வெண்ணெய் அதில் போட்டு நீங்கள் அதை வந்து காலையில் குடிச்சிடணும். இந்த மாதிரி மூணு நாள் நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த குடுவையில் அடைக்கப்பட்டிருக்கும், உயிர் குடுவையில் அடைக்கப்பட்டிருக்கும் அழுக்குகள் வந்து வெளியேறும். சுத்தமாக அதில் வந்து வெளியேறும். அதை நீங்கள் அனுபவத்தில் உணர முடியும். இதை முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ருத்ராட்சம். இப்போ ருத்ராட்சம் கண்டிப்பாக வேணும். இந்த ருத்ராட்சம் எதுக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் நீங்கள் அஞ்சு முகம் ருத்ராட்சம் வந்து போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முகங்களை தேர்வு பண்ணி நீங்கள் அணிஞ்சிக்கிறதுக்கான தகுதியை வந்து எடுப்பீங்க. ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் மாந்திரீகம் பண்ண போகிறீங்க அப்படின்னா எட்டு முக ருத்ராட்சம் வேணும். இந்த எட்டு முக ருத்ராட்சம் வந்து அஷ்டாங்கம், அஷ்டதிக்கு, இப்படி அஷ்டம்னு சொல்லக்கூடிய அத்தனையையும் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அஷ்ட திக்குகளையும் உங்களுக்கு கட்டுப்படுத்தி அஷ்ட திக்குகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை, ஆற்றல்களை உணரக்கூடிய அறிவு திறனை வந்து கொடுக்கும். அதனால் எட்டு முகம் வந்து நீங்கள் அணிஞ்சிக்கணும். அஞ்சு முகம் வந்து பேஸ். சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டேபிள் ஆகிறதுக்கு, ஒரு ஸ்டெடி ஆகிறதுக்கு, தன்னை தான் வந்து ஒரு ரூட்டில் போகணுங்கிறத உணர்றதுக்கே வந்து அஞ்சு முக ருத்ராட்சம் வந்து வேணும். ஒரு ஸ்டேபிள் நிலைக்கு வந்து வேணும். பட் நீங்கள் அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு பிறகு முகங்களை தேர்வு பண்ணி அணியக்கூடிய அந்த தகுதியை வந்து அடைஞ்சிடுறீங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு முக ருத்ராட்சத்தினுடைய சிறப்பு வந்து நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, எந்த பயிற்சி எடுக்கிறதாக இருந்தாலும் பிரம்மச்சரியம் கண்டிப்பாக வேணும். இப்போ சாதாரணமாக பிரம்மச்சரியம் வந்து மக்களால் இருக்க முடியாது. அதுவும் இந்த மாதிரி பயிற்சிகளில் வரும்பொழுது நீங்கள் உங்களோட மனம் வந்து ரொம்ப அலைப்பாய்ஞ்சு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த நிலையை நீங்கள் கஷ்டப்படாமல் கடந்து வர்றதுக்கு இந்த ஒருமுக ருத்ராட்சம் உங்களுக்கு உதவி பண்ணும். ஒருமுக ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து அணிஞ்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய ஆத்மாவையும் மனசையும் ஒரே நிலையில், ஒரே நேர்கோட்டில் உங்களால் நிறுத்தி வைக்க முடியும். உங்கள் ஆத்மா சொல்கிறத உங்கள் மனம் வந்து கேட்குற மாதிரி ஆகும். உங்கள் மனம் சொல்கிறத உங்கள் பிரெயின் வந்து கேட்குற மாதிரி ஒரே நேர்கோட்டில் ஒரு ஸ்டேபிளான நிலைக்கு வந்து வந்துடுவீங்க.
ஸோ உங்களுக்கு பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து விலகிடும். மனசு வந்து ஒருமுகப்படும். சிவத்தை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடைய முடியும். நீங்கள் சிவபெருமானாக இருக்கட்டும், அம்பாலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த தெய்வங்களை நீங்கள் அடையிறதுக்கு இந்த ஒருமுக ருத்ராட்சம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை அணிஞ்சு என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை போட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தினமும் ஒரு பானை, ஒரு சின்ன மண்பானையில் ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றி பானைக்குள்ளர வந்து வைக்கணும். இது நான் ஒரு செய்முறை ப்ராசஸாக உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் போட்டு காட்டுறேன். ஆனால் புரிஞ்சுக்கோங்க. ஒரு பானை, அதில் வந்து விளக்கேற்றி பானைக்குள்ளர வந்து வைக்கணும். ஒரு குடம் இருக்குது, குடத்துக்குள்ளர விளக்குன்னு நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி மண்பானைக்குள்ளர விளக்கை வந்து ஏற்றி நீங்கள் உங்களுடைய ஆதார சக்கரத்தில் டெய்லி தியானம் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த விளக்கை வந்து வச்சிடணும். அந்த மண்பானையை வந்து வச்சிடணும். அந்த பானை உள்ளர நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்களோட கண் இமைக்காமல் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த பானைக்குள்ளர இருக்கிற விளக்கை வந்து பார்க்கணும். நீங்கள் பார்க்க பார்க்க அந்த பானைக்குள்ளர ஃபுல்லாக வந்து விளக்கு அதிக அளவில் அந்த தீப ஒளி பிரகாசம் வந்து ஏற்பட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பானையே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த தீப ஒளி பிரகாசம் வந்து அந்த பானையையும் தாண்டி வெளியில் வந்து அந்த பிரகாச ஒளி வந்து வரும். அதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் அடுத்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதை நீங்கள் கண்ணை மூடும் பொழுது கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த ஒளிக்குள்ளர நீங்களே உள்ளே போன மாதிரி ஒரு உணர்வு வந்து ஏற்படும். புரியுதுங்களா? அந்த பானையில் இருக்கிற அந்த வெளிச்சத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். முதல்ல அந்த வெளிச்சம் பானை ஃபுல்லாக தெரியும், அதுக்கப்புறம் பானைக்கு வெளியில் தெரியும், அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கண்ணை மூடும் பொழுது நீங்கள் அந்த வெளிச்சத்துக்குள்ளார போயிட்ட மாதிரி தெரியும். அதாவது உங்களையே அந்த வெளிச்சம் வந்து முழுங்கிட்ட மாதிரி தெரியும். உள்ளே நீங்கள் போன அந்த உணர்வை வந்து உணர முடியும். ஒருமுக ருத்ராட்சத்தை போட்டுட்டு நீங்கள் இந்த பயிற்சியை தான் தினமும் வந்து எடுக்கணும். இப்படி எடுக்க எடுக்க உங்களுக்கு பிரம்ம ஞானத்தை அடையக்கூடிய தகுதி நிலை வந்து உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். சில விஷயங்கள் எல்லாமே நாம் பண்ணும் பொழுது சில ப்ராக்டிஸையும் நாம் எடுக்க வேண்டியிருக்கு. ப்ராக்டிஸ், பயிற்சி, முயற்சி, உறுது, அந்த உறுதி இது இருந்தால் தான் இந்த ஆன்மீகத்தில் வந்து வெற்றியே வந்து அடைய முடியும். ஆன்மீகம்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸும் உறுதியும் அந்த செயல்பாடும் இல்லாமல் எந்த விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. அதிலும் இந்த ஆன்மீகம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. ஆன்மீகத்தை முறையான வழியில் அணுகும் பொழுது இது எவ்வளோ பெரிய ப்ரொஃபஷ்னலு, எவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு டாஸ்க்குங்கிறத பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும், பண்ணி அதனுடைய அனுபவத்தை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நான் உணர்ந்தது, நான் கற்றுக்கிட்டதை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது ரொம்ப வாழ்க்கையில் பயனடையக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு, ஒரு பெரிய விஷயம் இது. இதனால் என்ன கிடைக்கும்னா நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். நிறைய நன்மைகள். ஏன் வாழறோம்னு தெரியாத வாழ்க்கையை இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஏதாவது செய்யக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக மாற்ற முடியும். ஒருத்தர் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு உண்மையான ஒருத்தர் வெளியே வராங்க அப்படின்னா அவங்களால ந பத்து பேர் உருவாகுவாங்க. அப்படி பத்து பேர் உருவாகிறாங்கன்னா நிறைய பேருக்கு நன்மைகளை வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேருக்காவது நன்மைகளை வந்து குறைஞ்சபட்சம் செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த பயிற்சியை எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக எடுக்கிறீங்களோ அவ்வளவு உண்மையான விஷயங்களை உணர முடியும். இதில் பொய்யே வந்து இருக்கக்கூடாது, போலிகள் இருக்கக்கூடாது. நீங்கள் பண்ணுற இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வெளியில் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இதை பகிர்ந்துக்கும் பொழுது இதை புரியாதவங்க நிறைய உங்களை வந்து குழப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கெல்லாம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி குழப்புவாங்க. அதுக்காக வந்து இதெல்லாம் நீங்கள் வெளியில் சொல்லிக்கவே வேண்டாம். நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் வெளியில் இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் பர்சனலாக இந்த பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வழக்கமாக செய்கிற வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்கெடியூலை எப்பயும் போல் வச்சுக்கலாம். பட் இந்த பயிற்சிகளை மட்டும் செப்ரேட்டாக நீங்கள் ஒரு உறுதியோடு தொடர்ந்து எடுக்கும் பொழுது இந்த பிரம்ம ஞானத்தை உங்களால் அடைய முடியும். இப்போ இந்த ஒருமுக ருத்ராட்சமும் இந்த விளக்கு ஒளியின் பயிற்சியையும் நீங்கள் தொடர்ந்து முப்பது நாட்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மூதண்ட கஷாயத்தை மூணு நாளுக்கு குடிக்கணும். புரியுதுங்களா? இப்போ நாம் இந்த பதிவில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் பாருங்கள். பித்ரு தர்ப்பணம், காருண்ய தர்ப்பணம், மூதண்ட கஷாயம், அடுத்தது ஒருமுக ருத்ராட்சம், அப்புறம் என்னது விளக்கில் வந்து நீங்கள் உங்கள் ஒளியை, அதாவது விளக்கொளியில் உங்களை நீங்களே மூழ்கி போகிற அந்த தன்மையை உணரக்கூடிய விஷயங்களெல்லாம் நாம் இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இதை நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு பயிற்சியையும் நீங்கள் எந்த துறையை தேர்வு பண்ணுறீங்களோ அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு முகம் கண்டிப்பாக வேணும். நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு முகம் வேணும். ஒரு முகம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆனால் மாந்திரீக சப்ஜெக்ட் எடுக்கும் பொழுது மட்டும் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா எட்டு முகத்தை வந்து சேர்த்துக்கணும். எட்டு முக ருத்ராட்சம் அதில் வந்து ஆட் ஆன் ஆகும். இந்த ஒரு முகத்தோடு சேர்த்து அதுவும் வந்து ஆட் ஆன் ஆகும். இப்போ தாந்திரிகம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு முகத்தோட ஏழு முக ருத்ராட்சம் வந்து வேணும். ஏன்னா இந்த ஏழு முக ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஆதிசேஷன் வாசம் செய்கிறதாக இருக்குது. இந்த ஏழு முகத்தில் ஆதிசேஷனுடைய அம்சம் இருக்கிறதுனால அவருடைய அந்த சக்தியெல்லாம் வேணும். அதாவது நாகங்களுடைய சக்தி. அந்த நாகங்கிறது யக்ஷரர்கள், கிண்ணர்கள் இப்படி எல்லாமே உள்ள அடங்கின ஒரு சப்ஜெக்ட். நாகத்தோடைய அந்த சப்போர்ட் இல்லாமல் தாந்திரிகங்களை எல்லாம் வந்து கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ஏழு முக ருத்ராட்சமும் ஒரு முக ருத்ராட்சத்தோடு சேர்த்துக்கணும். சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் யந்திரீகம் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரு ஆலயத்தில் நீங்கள் ஆலய வழிபாடு செய்கிறது, ஆலயத்தில் மந்திர உபாசனைகள் செய்கிறது, நீங்கள் ஆலயம் சார்ந்த விஷயங்கள் கோவிலுக்குள்ளே நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கு நீங்கள் முக ருத்ராட்சத்தோட தச மாலைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த சித்த மாலை, தச மாலை, இதை என்ன வேணாலும் சொல்லுவாங்க. சில பேர் சித்த மாலைம்பாங்க, சில பேர் தச மாலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாலைகளை வந்து நீங்கள் அணிஞ்சுக்கணும். பொதுவாக நீங்கள் எனக்கு மாலை போட்டுக்கல, நான் வந்து வெறும் ருத்ராட்சம் மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னா ஒரு முக ருத்ராட்சத்தோட அஞ்சு முக ருத்ராட்சம், ஆறு முக ருத்ராட்சம், நீங்கள் எந்த கோவிலில் வேலை செய்கிறீங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த தசமாலை அப்படின்ற இந்த மாலையை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா அதில் நிறைய எல்லாமே கலந்து வந்துடும், எல்லா விதமான முகங்களும் கலந்து வந்துடும். அதனால் தசமாலையை வந்து எடுத்துக்கணும். ஒரு முகத்தை வந்து ராஜ மகுடமாக வச்சு போடணும். அதாவது நடு சென்டரில் வச்சு அதுதான் ராஜ அப்படின்னு வச்சு மீதியில் இருக்கிற எல்லாத்துலேயும் வந்து தசக்களை வந்து சேர்த்து நீங்கள் வந்து மாலையாக அணிஞ்சுக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கிறதுல நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.